Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கும் நோம்பு டுவெண்ட்டி சிக்ஸ்த்து சாயந்தரம் போல் வந்து நான் Vlog எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் டேங்க. அதனால் வந்து இன்றைக்கி எங்கள் ஊர் தவறல, ஒரு வீடு தவறாமல் எல்லாருமே பூ வாங்கிடுவாங்க. பூ வந்து தான் பூ வாங்கி வச்சுருந்தேன் என் பொண்ணுக்காண்டி. இதை ஃபுல்லாக கெட்டணும். பூவை கட்டி வச்சுட்டு நான் நோம்பு வைக்கலை, வசிமும் என் பொண்ணு தான் நோம்பு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி எதுவும் அவ்வளோவா செய்யலை. சரி சிம்பிளாக இன்றைக்கி நோம்பு திறந்துடலாம் சொல்லிட்டு இன்றைக்கி எனக்கு குளிக்க நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி வந்து. அது சரி நான் பூ கட்டிக்கிட்டு இருந்தேன். பூ நாங்கள் வந்து பெருநாவுக்கும் சரி இருபத்தி ஏழாம் சரி கண்டிப்பாக எங்கள் ஊரில் வீடு தோறும் எல்லாருமே பூ வாங்கிடுவாங்க. ஏன்னா அன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் டே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா, அதனால. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பூவை கட்டி ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. இது என்னென்னு கேட்டிங்கனாக்கும் நம்ம கிராமத்தில் வந்து வில்லேஜிலலாம் பொதுவாக வந்து இப்படி பெருநாட்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா தெரியவே தெரியாது. நம்ம வீட்டில் பிரியாணி ஆக்க சாப்பிட பசங்களை இருக்குது அதோடு இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. கிராமத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அக்கம் பக்கங்கிறது நிறைய வீடு இருக்குங்களா, நல்லா சின்ன பிள்ளைலேருந்து இந்த ஊரில் வளர்ந்து என்ன சொல்கிறது வளர்ந்து எல்லாம் தெரிஞ்சவங்களாம் இருக்காங்களா, அது எல்லாமே இது வில்லேஜ் தானே, எல்லோரும் ஒருத்தரும் சந்திச்சுட்டே தான் இருப்போம். ஆனால் வந்து இந்த பெருநாள் டயத்தில் வந்து ஏதோ ஒரு விசேஷம் டைம் கல்யாணம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க எங்கள் ஊரில் வந்து. ஆனால் இனி இந்த பெருநாளுக்கு இருபத்தி ஏழு இப்போ நோம் இருபத்தி ஏழு இரவு இரவு பார்த்திங்கன்னா நோம் தொழுவு போகிறது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வச்சுட்டு பூ ட்ரெஸ்ஸை போட்டு பூ வச்சுட்டு ஓடுவோம். ஏன்னா அந்த நாள் எப்போ வருவோம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த நாள் தாங்க இன்றைக்கி இங்கே வந்திருக்கு. அதுக்கு சரி பூ வாங்கி பூ என் பொண்ணு பூ வாங்கி கட்டி எடுத்துட்டு நான் என்னை பசங்களாம் ஃபுல்லாக குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு நாங்களும் ட்ரெஸ் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்புவோம். நான் போகும்போது எப்படி என்ன என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நோம்பு திறக்கிறதுக்கு எங்கள் வீட்டு என் பொண்ணு வந்து லெமன் சர்பத்து பேசணும் லெமன் சர்பத்து போட்டு வச்சுருக்கு. இது வந்து அரிசி கஞ்சி, இது சேமியா கஞ்சி குடிச்சிட்டு வச்சுருக்கு, சட்னி, வடை, பருப்பு வடை, காரப்போண்டா, உளுந்த வடை, எரிச்சம்பழம், ஐஸ் தண்ணி. இதை வச்சு நோம்பு திறந்துட்டு டைம் ஆச்சுங்க. இனி எல்லோரும் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு திராவியம் போயிடணும். போயிட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவோம். சமையல்லாம் பண்ணணும். நான் இன்றைக்கி என்னென்ன பண்ணுங்கிறத வீடியோ ஃபுல்லாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்களாக்கும் இப்போ பசங்கள்லாம் குளிக்க போகிறாங்க. அதுக்கு ட்ரெஸ் வந்து என் பொண்ணு வந்து இது வந்து இந்த சுடிதார் எடுத்து வச்சுருக்கு, போட்டு தோ நமாஸ் படிக்க போகிறதுக்காண்டி. நைட்டில் தானே பெருநாவுக்கு நல்லா கிராண்டாக கொடுத்துக்கலான்னு சிம்பிளாக எடுத்து வச்சுருக்காங்க. நான் பார்த்தீங்களாக்கும் நான் நைட்டி தான் போட போகிறேன். ஏன்னா புடவை நான் எதுவும் கெட்டலை. சொன்ன மாதிரி ஆல்ரெடி உடம்பு சரியில்லாதனால எனக்கு ஒன்றும் ச அவ்வளோவா இன்னும் கொஞ்சம் செட் ஆகலை, லைட்டாக இருக்குது. சரி, இன்றைக்கி இருபத்தி ஏழாம் இருபத்தாறாவது இல்லையா, இன்றைக்கி நமாஸ் படிக்க போவாங்க எல்லோரும். அதனால் வந்து சரி நைட்டியை போட்டுட்டு தொழுவ பைக்கலாம் அப்படின்ட்டு எப்படியா தலைக்கு த சுடுதண்ணி வச்சு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு நைட்டியை போட்டு நான் கிளம்ப போகிறேன், புர்கா போட்டு. இது வசிம் பாச்சா வந்து கை வேட்டி தான் சொல்லுவாங்க, கைலி கை. இந்த கைலி வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. வாங்கி தண்ணியில் ஊற வச்சு அதை புழிஞ்சு காய போட்டு அயன் பண்ணால் தான் உடுத்த முடியும். வட வடன்னு சொல்லுவாங்கள்ல, உடுத்த முடியாது. இது வந்து பாஷா பாச்சாவுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கான். இது வந்து வசீமுக்கு எடுத்து, அவர் ஒயிட்டு வேட்டி தான் அவருக்கு, வேறு கலர் வேட்டி கிடைக்கல, ஒயிட் வேட்டி தான் இருந்துச்சு, எடுத்து வச்சுருக்கான். இதே நாங்கள் இருபத்தேழுக்கு இப்போ இன்றைக்கி கொடுத்த போகிற ட்ரெஸ்ஸு இல்லைங்களா. சட்டை வந்து நான் போடும்போது வசீம் பாச்சா நான் உங்களை நான் காட்டுறேன். நான் இப்போ வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எசாக்கு வாங்க சொல்லுவாங்க, நாங்கள் போய் கிளம்ப வேண்டியதான். இப்போ தான் அயன் பண்ண போகிறார். அப்போல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் டைம் ஆச்சு கிளம்பு கிளம்புங்கன்னே. கிளம்புற ஒரே ஃபோனை பார்த்து உட்காந்துட்டு இருந்து இப்போ தான் அயன் பண்ண போகிறான். நீ அயன் பண்ணிட்டு நீ வசீம் குளிச்சுட்டு எல்லாம் கிளம்புறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். வெளியே கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதை தேய்ச்சிட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்து தான் சமையல் பண்ணணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழாவது ரவுனால வந்து தஸ்பிக் தொழுகை இருக்குது. பன்னெண்டு மணிக்கு வந்து திராவியாக முடியும். மறுபடியும் வந்து பத்து அன்றைக்கி லேட் ஆகும். இன்றைக்கி திக்கு நிறையா செய்வாங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றரைக்கு ப பதினோரு மணி பத்தரைக்கெல்லாம் முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து இருபத்தாறாம் இருபத்தி ஏழு ரவுனால வந்து பன்னெண்டு மணி ஆகும். நிறையா திக்ரு செய்யறதுனால அந்த டயம் ஆகும். அந்த மாதிரி தஸ்பிக் தொழுகை போகணும். அதனால் அந்த திராய தொழுகிட்டு வந்தப்புறம் தான் சமையல் பண்ணணும், சமைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
என்ன எடுத்து கொடுக்கு? ஹாய்.
வசீம் ட்ரெஸ்ஸை காட்டுங்க. வசீம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வீட்டில் வசீம் தான் ரெடி ஆகிருக்கான். அவங்க பிளாக் கலர் சட்டை, ஒயிட் கலர் வேட்டி, சாரி வீட்டுக்கு கைலி. இங்கே வாங்கய்யா வசீம்.
பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு போட்டுங்க. இந்த அடி பாப்கார்ன் பண்ணிட்டு இதோட வந்து
வசீம் ரெடி ஆகிட்டான். பாச்சா வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் ரெடியாகி கிளம்பணும். நான் கிளம்பும் போது உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா?
வந்துருச்சுடா குருவி மண்டை குருவி.
எத்தனை மணிக்கு போய் தொழுகிறோம், எத்தனை மணிக்கு வர்றோங்கிறத, நான் என்னென்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? இதில் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வசீம் வந்து ஆல்ரெடி கிளம்பி போயிட்டாங்க. பாச்சா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கான். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கும் பசங்க யாருமே தூங்க மாட்டாங்க. சகுர் வர முழிச்சிருந்து அங்கே சாப்பாடு தருவாங்களா. எங்கள் ஊரில் வந்து முப்பது நோம்புக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் டேன்னு வந்து பிரியாணி சொன்னாங்க. சாப்பிட்டுட்டு மூணு மணிக்கு பிறகு தான் பசங்கள்லாம் வருவாங்க. நாங்களும் அங்கே தொழுதுட்டு வரதுக்கு மூணு மணி ஆகும். அதான் பார்த்தீங்களா ஒது பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து எல்லாருமே வருவாங்க. இன்றைக்கி இருபத்தி ஏழாம் ரவு இல்லையா, எல்லாருமே வருவாங்க. அன்னைக்கு அன்னைக்கு தாங்க லாஸ்ட்டாக தஸ்பிக் ஃபஸ்ட்டு தடவை போனது. அதுக்கடுத்து திரும்பி எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சா, நான் மூணு நோம்பு விட்டுட்டேன். நான் என்னால் சுத்தமாக முடியல. இன்றைக்கி கூட என்ன சொல்கிறது, காலையெல்லாம் சுத்தமாக முடியல. நான் ப மறுபடியும் போய் பக்கத்து ஊருக்கு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் நம்ம ஊசி போட்டு வந்தப்பறம் தான் எனக்கு கொஞ்சம் சரியாயிருச்சு. மறுபடியும் இன்றைக்கி நமாஸ் படிக்க போகிறோம். அன்றைக்கி போனதுக்கு இன்றைக்கி தான் போகிறோம். இப்போ வாங்க நம்ம கிளம்பி போகலாம். டைம் ஆச்சு இல்லையா, போகலாம். லைட்லாம் லைட் எரியட்டும். வசீம் பார்த்தா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கும் வசீம் பாச்சா வந்து ஆல்ரெடி பழையாசில் தான் இருக்காங்க. அங்கே தொழுதுட்டு நான் சகர் சாப்பிட்டுட்டு வருவாங்க. போய் பார்ப்போம்.
இப்போ அன்னைக்கு போனது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆள் இருந்தாங்க. இன்றைக்கி எவ்வளோ பேர் வராங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம். கதவை சாத்திட்டு போமா. என்னை விட்டுட்டு போயிடுச்சு பசங்க வந்து. இப்போ நம்ம கிளம்பிட்டோம், போய் பார்க்கலாம். இன்றைக்கி செம்ம கூட்டமாக இருக்குங்க. இன்றைக்கி பூவை பாருங்க, இங்கே பாரு, இங்கே பாருங்களா, பசங்க ரெடியாக இருக்காங்க தொழுறதுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்களாக்கும் ஒன்பது மணிக்கு தொழுகையா, ஏழு மணிக்கெலாம் போய் எல்லாமே போய் சல்லா வச்சு வந்துருப்பாங்க. இன்றைக்கி வராதவங்க ஃபுல்லாக இங்கே தொழுவ வருவாங்க. செம்ம கூட்டமாக இருக்கும். எங்களுக்கு இடம் கிடைக்குமான்னு தெரில, போய் பார்க்கலாம். எங்கள் அம்மாட்ட சல்லா கொடுத்து விட்டோம். அது விரிச்சா விரிச்சிருக்காங்களா, எடுத்து தூக்கி போட்டாங்களான்னு தெரில. சரி போய் பார்ப்போம். இன்றைக்கி ஒரு நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இன்னும் யாரும் வரலையா? இன்னும் அவ்வளோவா ஆளும் வரலைங்க. இனிமேல் தான் வருவாங்க. செப்பலை ஓரமாக கழட்டி போட்டு போகலாம்.
அவையப்போ.
எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கும் இவன் ஒரு தொழுகை தொழுகைகள், நோற்று நோன்புகள், அல்லாஹ்வுடைய நன்மைகள் ஒவ்வொன்றாக எடுத்து பிடுங்கி கொடுக்கப்படும், பிடுங்கி கொடுக்கப்படும். நன்மை நிறைய வைக்கிறவங்க.
ஏ இருங்கள. இப்போ பார்த்தீங்களாக்கும் நம்ம திராய தொழுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தஸ்பி தொழுக போகிறோம். மணி பார்த்தீங்களாக்கும் மணி மணி பார்த்தீங்களாக்கும் தெரியுதா?
மை கீழே இறங்கிருச்சு.
மணி பன்னெண்டு ஐம்பது தெரியுதாயா? பன்னெண்டு ஐம்பத்தொன்னாச்சு. சரி, பன்னெண்டு ஐம்பத்தொன்னாச்சு. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். மூணு மணிக்கு தான் தொழுக முடியும். தஸ்பி தொழுக வந்து உது பண்ணிட்டு புர்கா மாட்டி கிளம்ப போகிறேன். இருட்டாக இருக்கு. மணி பார்த்தே மணி ஒன்று. எல்லாம் இருட்டு கஷ்டமாக இருக்குது. ஆனால் எங்கள் பிள்ளைக்கு மட்டும் கூட்டமாக இருக்கு பாருங்க.
ஒரே கூட்டமா இருக்குதியா?
பசங்களா இல்லை, நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. டைம் ஆயிடுச்சு, கரெக்டாக மணி ஒன்றாச்சு. எல்லாம் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க.
அவங்க முன்னாடி இருக்கிறாங்க, பின்னாடி.
அங்கே பாருங்க, என் பின்னாடி வேறு நிறையா வந்துட்டு இருக்காங்க. யாராவது முன்னாடி வந்துட்டாங்க எல்லாரும். மிக்சர் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. வீடியோ எல்லாம் தொழுவுக்கு வெயிட் பண்ணியிருக்காங்க. நான் அஜர்த்து வரல. எல்லாருக்கும் மிக்சரு ஜூஸ்லாம் நல்லா கொடுத்துட்ருக்காங்க.